உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இந்த குரோதி வருடத்துடைய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய பங்குனி மாத பலன்கள். இந்த குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில், அதாவது மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த உடைய பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், கன்னி ராசியில், கும்ப லக்னத்தில், சூரிய பகவானுடைய திசையில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது டிகிரியில் தான் இந்த உடைய பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தில், அதாவது ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, இல்லை இந்த மாதம் பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு சாதகமான பலன்களை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு அப்படின்றது உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக சொல்ல போகிறேனுங்க. பொதுவாக ரிஷப ராசி, துலா ராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். பழமொழியே சொல்லுவாங்க, கொடுக்குறவர் கோரை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு சுக்கிர பகவான் சொல்லுவாங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இன்னைக்கு உச்சம் அடைஞ்சு இப்போ வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் என்ன வித்தியாசம்? உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், நல்லது கொடுக்க போகிறாரு. நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல செயல் இழந்துட்டார், பலன்களை கொடுக்க மாட்டார் அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது மீன ராசியில் மட்டும்தான். கன்னி ராசியில் நீச்சம் அடைவார், மீன ராசியில் உச்சம் அடைவார். உச்சமடைஞ்சு இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இன்றைக்கி உச்சமடைஞ்ச காலகட்டம். அந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்கள் வீட்டில் கிரக பரிவர்த்தனை வாங்கி உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் அருமையான ஒரு காலம். அதாவது குரு வீட்டில் மீன ராசியில் சுக்கிரனும், சுக்கிரன் ரிஷப ராசியில் வந்து குரு பகவானும் கிரக பரிமாற்றம் வாங்கி உட்காந்துருக்கக்கூடிய காலம் அருமையான ஒரு காலம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இப்போ உங்களுடைய அமைப்புக்கு இப்போ சனி பகவான் நம்ம என்ன சொல்கிறோம்? சனி பகவான் இருக்கும் இடத்துக்கு ஏழ்ரை. ஆனால் சனி பகவான் பார்க்கும் இடத்துக்கு மட்டும் தான் பலன் கொடுப்பார். ஏன்னா இருக்கும் இடத்துக்கு கஷ்டத்தை மட்டும் தான் கொடுப்பார். ஏழரை சனி ஆயிடுது இல்லைங்களா, அதனால் கஷ்டம் மட்டும் தான் கொடுப்பார். அப்போ பார்க்குற இடத்துக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். அப்போ சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து. அப்போ இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகும்போது கும்பத்தில் ரெண்டரை வருட காலமாக இருந்து வந்த சனி பகவான் மீன ராசிக்கு வர்றாரு. அப்போ அந்த மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறார். சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து. அப்போ மீன ராசியிலிருந்து மூணாம் இடமும் உங்கள் ரிஷப ராசி பார்க்குறாரு. அப்போ ரிஷப ராசிக்கு பார்க்கும்போது சனி பகவான் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தை உங்களுக்கு பார்க்குறாரு. அப்போ உங்கள் மனசுக்குள்ளார உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் இருக்கிறேன், சப்போர்ட் பண்ணுறன்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதியே உங்களோட பார்வை பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக வேலை செஞ்சிட்ருப்பீங்க, அவங்களாம் பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. இல்லை எனக்கு என்ன வேலை செய்கிறதுன்னு தெரியாமலே நான் செய்துட்டு இருக்கிறேனுங்க, என் வாழ்க்கையை எதை நோக்கி போயிட்டுருக்குதுன்னு தெரியல, ஏதோ வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நாலு காசு சம்பாதிக்கிறேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னால் சாகவும் முடியல வாழவும் முடியாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தரத்தில் உட்காந்துருக்குறேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே சனி பகவான் மீன ராசிக்கு வரும்போது மூணாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும் வயசானவங்களாக இருக்கட்டும், சனி பகவான் உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ அருமையான ஒரு பார்வை காலம் வருது. அப்போ தொழிலில் மாற்றம் ஏற்படும். அப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுயத்தொழில் வைக்கிறவங்க சுயத்தொழில் வைக்கலாம், வெளிநாடுக்கு போகணும் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெளிநாடு போகலாம், படிச்சுட்டு வீட்டில் இருந்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், இல்லை டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்க, சம்பளம் உயர்வு இல்லை, ப்ரமோஷன் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. சனி வந்து பார்த்தா கோடி புண்ணியம், குரு பார்த்தா தான் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட சனி பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம். தொழிலுக்காரகனையும் டைரக்டாக நம்மளை பார்வை மட்டும் பார்த்துட்டாருன்னா அதாவது அரசனையும் ஆண்டியாக்கிடுவார், ஆண்டியும் அரசனாக்கி விடுவார். ஏன்னா இப்போ பார்வை பார்க்கறதுனால ஆண்டியை கூட அரசனாக்குற வாய்ப்பு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குருவும் சுக்கிரனும் கிரக பரிமாற்றம் வாங்கும்போது இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது சனி பெயர்ச்சி மட்டும்தான் ஆகுது. தமிழுக்கு வந்து பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி, ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அப்போ உங்களுக்கு சனி பார்வை பார்க்கும்போது நல்லா இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு குரு வந்து எப்படின்னா இருக்கும் இடத்துக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்கும் இடத்துக்கும் நல்லது பண்ணுவார். அவர் தான் குரு பகவான். அப்போ அந்த குரு பகவான் உங்கள் ஜென்மத்தில் குரு இருக்கும்போது கிட்டத்தட்ட அடுத்தது அஞ்சாவது மாதம் மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார்.
அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேச அதாவதுன்றது ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் உங்கள் ரெண்டாவது வீட்டுக்கு, ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடியது இங்கே, அதாவது மிதுன ராசிக்கு புதன் வீட்டுக்கு, குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் போய் குரு உட்கார்றார். அப்போ உங்களுக்கு தனம்னா பணம். அப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளார வீண் வாதம் சண்டை சங்கடங்கள் வந்துட்டு இருக்குதுங்க. கணவன் மனைவி நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், ஆனால் நிம்மதி இல்லாத வாழ்கிறோம், பிரிஞ்சு வாழ்கிறோம், ஒற்றுமை இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு குரு பகவான் போய் குடும்பஸ்தானத்தில் உட்காரும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த சங்கடங்கள்லாம் கண்டிப்பாக சரியாயிடும். பணப்பிரச்சனை ஓரளவுக்கு சரியாகும். தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால தனம் பிரச்சனை ஓரளவுக்கு சரியாகும், குடும்ப பிரச்சனை கொஞ்சம் சரியாகும். குரு பகவான் பயிற்சி காலம் இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி அடுத்தது ராகு கேது பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கு போகிறார். அப்போ இன்னைக்கு உங்கள் ராசி பதினொன்றாம் இடமா பார்த்துட்டு இருக்கிற ராகு பகவான், லாபஸ்தானமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராகு பகவான் அடுத்தது பத்தாம் இடத்துக்கு போகிறார். ஏன்னா எப்பயுமே ராகு கேது மட்டும் ஆப்போசிட்டில் தான் போகும். அதனால தான் பதினொன்னுலேருந்து பன்னெண்டுக்கு வரல, பத்து பதினொன்றுலேருந்து பத்துக்கு போகிறாரு. அப்போ பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அது மெயினாக இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு, இன்ஜினியராக இருந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, சம்பளம் உயர்வு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, மெயினாக நான் எக்ஸ்போர்ட் வச்சுருக்கேன், கம்பெனி வச்சுருக்கேன், நான் சொந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேங்க, இது போல் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு உட்காருடைய காலம் சூப்பராக இருக்க போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அதாவதுன்றது இது வரைக்கும்ன்றது பழக்கப்படாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி கொஞ்சம் கரடமுரடாக கொஞ்சம் கல்லு முள்ளதாக இருந்தது. இப்போ அடுத்தது பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களோட பயணம் பிரகாசமாக இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற நிலமை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்தது. கண்டிப்பாக ஒரு மறக்க முடியாத உண்மைதான். ஆனால் அப்படி இருந்தவங்களுக்கு இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே சனி பெயர்ச்சி ஆகிறாரு. நிச்சயமாக மூணாவது உங்கள் ராசி பார்க்கறதுனால உங்களுடைய பண தேவை மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த உடல் உபாதிகள் கொடுத்துட்ருப்பார். அது மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல் நோய் சம்மந்தப்பட்ட விஷயம், கண் பார்வை சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு கொடுத்துட்ருப்பார். இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு கண்டிப்பாக சனி வந்தால் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி, அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல உட்காரும்போது கண்டிப்பாக திருமணத்துக்கு நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே கலஸ்தரக்காரன்னா செவ்வாய் தான். அப்போ கலஸ்தரக்காரன் செவ்வாய் பகவான் ரெண்டாம் இட குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த திருமண தடைகள் விலகி ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த திருமணம் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்புண்டு. நான் லவ் பண்ணுறேங்க, நேசிச்சிட்ருக்கிறேன், விரும்பிகிட்டு இருக்கிறோம், நல்லா தான் இருந்தோம், திடீர்னு பிரிஞ்சு போச்சு, கல்யாணம் வரைக்கும் வந்து தல் அதாவது கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரனே குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது நிச்சயமாக ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறது ஒரு பலம். அதே போல் சனி பார்க்குங்கிறது உங்களோட பார்வை பார்க்கறதுனால அது அதை விட ஒரு முக்கியமான பலம். குரு பகவான் உங்கள் ஜென்மத்திலிருந்து உங்களை பார்க்கறது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிரகாசமாக இருக்குது. ஏன்னா புத்திர பாக்கியத்துக்கு அதிபதியே யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். அதே புத்திர காரகன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து உங்களுக்கு யாருன்னா புதன் பகவான். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவோடைய வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ அந்த குரு வீட்டில் மீன ராசியில் நீச்சம் அடைஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வேலை செஞ்ச செய்யாத இருந்தவர் இப்போ மீண்டும் அதாவது வக்ரம் அடைஞ்சிட்டார். இப்போ அந்த பங்குனி மாதம் ரெண்டாம் தேதி வக்ரம் அடைகிறார். அப்போ அந்த வக்ரம் அடைகிற காலம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான், மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் மீன ராசியில் போய் புதனும் சூரியன் சேரக்கூடிய காலம், புதன் ஆதித்ய யோகம் பெறக்கூடிய காலத்தில் புத்திர செல்வம் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா புதனும் சூரியனும் ஒன்றா சேர்ந்தா அது புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அப்படி சேர்ந்தா எந்த பார்வையில் இருக்கிறாங்களோ அந்த பார்வை கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு அதிபதி சூரியன், சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இன்றைக்கி புதனும் ரெண்டு கிரகம் ஒன்றா சேரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது எதிர்பார்ப்பு, இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும்னு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு காரு வண்டி மாற்றணும்னு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு சொந்த மண்மனை கட்டி உட்காரணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கும். இப்படி இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புதன் ஆதித்ய யோகம் பெறக்கூடிய காலம், சனி பயிற்சி அடையக்கூடிய காலம், குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய காலம், கலஸ்தரக்காரகன் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலம் கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுதுங்க. சரிங்களா? ரெண்டாவது, உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவானும் இன்றைக்கி குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. குரு வீட்டில் கிரக பரிமாற்றம் வாங்கியிருக்கிறாரு சொன்னோம் பார்த்தீங்களா? குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குரு உட்காந்துட்டு அந்த சுக்கிரன் வந்து உச்சமடைஞ்சு வக்கரம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு மாற்றுறதுக்கெல்லாம் அருமையான ஒரு வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ ஏற்படுத்தியிருக்குதுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையும் சரி உங்களோட வாழ்வாதாரம் சரி மாறப்போகுது. உங்களோட தரம் உயரப்போகுது. மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் வேலை செய்துட்டு இருந்தீங்க, ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் என்னன்றது அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுடைய நிலைமை இந்த பங்குனி மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்களோட வாழ்வாதாரம் மாறப்போகுதுன்றதில் மாற்று கருத்துன்றது கிடையாது. சரிங்களா?
சரி நேயர்களே, நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டியது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி எவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.